பிரதமரின் கிசான் சம்மான் திட்டத்தின் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். தற்போது வரவு வைக்கப்பட்ட இந்த பணத்தினால் விவசாய பணிகள் தடையின்றி மேற்கொள்ள உதவுகிறது என்று விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
இந்தியா முழுவதும் உள்ள சிறு குறு விவசாயிகள் தொடர்ந்து விவசாய பணியை சிரமமில்லாமல் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக கிசான் சம்மான் திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் மத்திய அரசு விவசாயிகள் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கிறது. அதன் மூலம் இருபத்தி ஓராவது தவணையாக தற்பொழுது இரண்டாயிரம் ரூபாய் விவசாயிகள் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் இதன் மூலம் பத்து லட்சம் விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். தற்பொழுது இந்த பணத்தின் மூலம் விவசாயிகள் பணிகள் தற்பொழுது தடையின்றி மேற்கொள்ளப்படுவதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து எங்கள் விவசாயிக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் விவசாயம் இதனால் இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். மாதம் அதை மூணு மாதத்துக்கு ஒரு முறை நாங்கள் ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா வாங்கிக்கின்னு இருக்கோம் ஐயா மோடி ஐயாவால்.
ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்கீம் நல்லா அருமையான ஸ்கீமு. விவசாயிகள்லாம் நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இரண்டாவது உரம்லாம் ரொம்ப மானியத்தில் தராரு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தக்க சமயத்தில் இந்த ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாரு. ரொம்ப ரொம்ப எங்களுடைய கடன் சுமை கொஞ்சம் தீருது. விவசாயத்துக்கு ஆள் கூலிக்கு கொஞ்சம் கொடுக்குறோம்.
இரண்டாயிரம் ரூபாய் வந்து இருபத்தோராவது தவணை முறையாக கொடுக்கப்பட்டது. அது எல்லா விவசாயத்துக்கும் நன்மையாகவும் இருக்குது. ஆண்டுக்கு மூணு முறை கொடுக்குறாரு. அது எங்களுக்கு நல்லா தேவைப்படுகிறது. விவசாய பணிக்கோசம் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் களை களைகளுக்கும் விவசாய மருந்து வாங்குறதுக்கும் எங்களுக்கு பயன்படுத்துது.
டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.